ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை இருபத்தி ஆறாம் பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய். அடியவர்களிடத்தே மோகமுடைய மணிவண்ணா, உலகம் அழியும் காலத்தில் ஆலந்தருளில் திருக்கண் வளர்பவனே, மார்கழியில் நீராடுவதற்கு சான்றோர்கள் வேண்டுவனவற்றை கூறுகிறோம். உலகம் நடுங்கும்படியாக ஒலிக்கின்ற பாஞ்சசன்யம் என்னும் சங்கை ஒத்த சங்கங்கள் தேவை. அகன்ற மிகவும் பெரிய பறைகள் தேவை. பல்லாண்டு பாடுபவர்களும் வேண்டும். அழகிய விளக்குகளும் கொடிகளும் மேற்கட்டிகளும் ஆகிய இவையெல்லாம் எங்கட்கு வேண்டியனவாகும். இவைகள் அனைத்தையும் தந்தருள வேண்டுகிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.